Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை எழும்பி பிரகாசிக்க பண்ண போகிறார். அவருடைய மகிமை உன்மேல் உதித்திருக்கிறது. இனி உனக்கு தடையில்லை, நீ எழும்பி பிரகாசி. கர்த்தர் உன் இருளை வெளிச்சமாக்கினார். உன்னை பிரகாசிக்கும் சுடராக இந்த உலகத்திலே வைக்கப் போகிறார். இதோ நீ கையிட்டு செய்கிற காரியங்களில் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் உன் இடத்திற்கு ஒளி வந்தது, நீ பிரகாசி, இனி உனக்கு தடையில்லை, உன்னை தடுக்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் காரியங்களை நடப்பி, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை மகிமையினாலே இதோ பிரதிபலிப்பேன், நீ என்னை பிரதிபலிப்பாய், நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன், நீ எழும்பி பிரகாசி என்று கர்த்தர் இன்று உனக்கு வாக்கு பண்ணுகிறார். இதோ அவர் உனக்கு கட்டளையிடுகிறார், நீ எழும்பி பிரகாசி, இனி நீ அசதியாயிராதே. கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க செய்தார். நீ உடனே கர்த்தர் சொல்லுகிறதை கேட்டு நீ எழும்பி பிரகாசி. அநேகருக்கு சென்று, அநேக இடங்களுக்கு சென்று கர்த்தரை பற்றி அறிவி. இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் உன்னை வைக்கப் போகிறார். இந்த ஆண்டிலே அவர் உன்னை பிரகாசிக்கிற சுடராக அவர் மாற்றுவார். உன் ஒளி வந்தது, நீ எடுத்து பயன்படுத்து. கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். அவர் உன் தலையை உயர்த்துவார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் வெள்ளை எல்லைகளை விரிவுபடுத்துவார். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று இன்று உறுதியளிக்கிறார். நீ எழும்பி பிரகாசி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமீன்.